காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் மூலம் அரசுக்கு முன்னூற்று ஆறு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாய் கிடைத்துள்ளதாக டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. அரசுக்கு முன்னூற்று ஆறு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாய் வசூலாகி உள்ளதாக டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்கின்றது. முதலில் மலைப்பகுதிகளான ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் வனப்பகுதிகளில் பாட்டில்களை வீசுவதை தடுப்பதற்காக இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைக்கிறார். செந்தில்குட்டி, காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் மூலம் அரசுக்கு முன்னூற்று ஆறு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாய் வசூலாகி இருப்பதாக டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. எந்த வழக்கில் எந்த நிலையில் இதை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது? இந்த வழக்கின் பின்னணி குறித்தும் சொல்லுங்கள்.
வனப்பகுதிகள் வனப்பகுதிகளுக்குள் காலி மது பாட்டில்கள் எரிவதால் அங்கிருக்கக்கூடிய வனவிலங்குகள் பாதிக்கப்படுவதாக வழக்குகள் தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டில் மலைப்பகுதிகளில் உள்ள டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களை கூடுதலாக பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்து காலி மது பாட்டில்களை திரும்பி தரும் பொழுது அந்த கூடுதலாக வசூலித்த பத்து ரூபாயை திரும்ப கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் இந்த சிறப்பு அமர்வானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த திட்டமானது நீலகிரி, கொடைக்கானல், மேகமலை உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் கடந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டன. தற்போது பனிரெண்டு மாவட்டங்களில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு வந்து மீண்டும் நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது காது காலி மது பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டம் குறித்து டாஸ்மாக் தரப்பில் வந்து ஒரு அறிக்கை வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அதில் வந்து நீலகிரி உள்ளிட்ட பன்னெண்டு மாவட்டங்களில் மது பாட்டில்களை கூடுதலாக பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்ததன் மூலமாக முன்னூத்தி ஆறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய் வசூலிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதே போல காலி மது பாட்டில்களை திரும்ப கொடுத்தவர்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடியே பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் திரும்ப கொடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் சில தொகைகள் வந்து கொடுக்க கொடுக்கப்படாமல் தனி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த இதே போல கடந்த ஜனவரி மாதம் திருவாரூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தில் சுமார் ரெண்டு கோடி ரூபாய் தனி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையை படித்து பார்த்த நீதிபதிகள் வந்து இந்த அறிக்கை வந்து ஒரு புள்ளி விவரங்கள் தெளிவான நிலையில் இல்லை என்பதை டாஸ்மாக் நிறுவனத்துக்கு ஒரு அறிவுறுத்தலாக வழங்கினார்கள். எனவே இந்த புள்ளி விவரங்கள் அனைத்தையும் தெளிவாக தாக்கல் செய்யும்படி உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை ஜூன் ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குட்டி.
வீடியோக்கள் பரவுவதை தடுக்க உத்தரவிட முடியாது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. டி.